பிரதமர் அவர்களே, இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி வெற்றி வெற்றின்னு ஜூன் நான்காம் தேதி வரவுள்ள செய்தி உங்க தூக்கத்தை தான் தொலைக்க போகிறது. தமிழ் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் தமிழர்கள் மீதும் உங்களுக்கு ஏன் இவ்வளவு வெறுப்பு?
அரை நூற்றாண்டு காலமாக தமிழக அரசியலை தீர்மானிக்கும் சக்திகளாக இருந்து வந்த karunanidhi மற்றும் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் இனி தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளுக்கான காலம் முடிந்துவிட்டது என்றுதான் பலரும் ஆருடம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். பாஜகவும் தமிழ்நாட்டில் கால் பதிக்க இதுதான் சரியான தருணம் என தயார் நிலையில் இருந்தது. ஆனால் இந்த கணிப்புகளை எல்லாம் தனது தேர்தல் வெற்றிகள் மூலம் தகர்த்து இன்று தேசிய அரசியலிலும் முக்கியத்துவம் பெறத் தொடங்கியிருக்கிறார் தமிழ்நாட்டு முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின். ஆனால் karunanidhiயின் காலத்தில் மத்திய அரசில் செல்வாக்கோடு இருந்த திமுகவின் நிலை stalin தலைமையிலான திமுகவுக்கு இன்று வரை எட்டாக்கனியாகவே இருந்து வருகிறது. எனவே வரும் மக்களவைத் தேர்தல் தமிழ்நாட்டை தாண்டி தேசிய அளவில் stalin இன் ஆளுமை திறனை நிரூபிக்கும் ஒரு சவாலாகவே பார்க்கப்படுகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது மாநில சுயாட்சி தொடங்கி நீட் தேர்வு விலக்கு வரை திமுக அளித்த பெரும்பாலான வாக்குறுதிகளை நிறைவேற்ற மத்திய அரசின் ஆதரவு தேவையாக இருந்தது. ஆனால் மத்தியில் பாஜக அரசு இருந்ததால் இது கடைசி வரை திமுகவுக்கு சாத்தியப்படவில்லை. எனவே வரும் மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் பட்சத்தில் தனது முக்கிய வாக்குறுதிகளை புதிய அரசின் ஆதரவுடன் நிறைவேற்றி அதை அடுத்து வரும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் வாக்குகளாக மாற்ற stalin நினைக்கிறார். எனவேதான் India கூட்டணி அமைய ஆரம்பம் முதலே stalin மிக கடுமையாக உழைத்து வருகிறார்.
From B J P government during this journey. They cited so many silly reasons.
என்றும் இல்லாத வகையில் இந்த முறை தமிழ்நாட்டில் காங்கிரசுக்கு பத்து இடங்கள் ஒதுக்கியதற்கு கூட அதுதான் காரணம் என கூறப்படுகிறது. அதே சமயம் இனி இந்தியாவில் எதிர்க்கட்சிகளே இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு பாஜக செயல்பட்டு வருகிறது. எனவே திமுக போன்ற எதிர்க்கட்சிகள் பாஜக என்றுமே தங்கள் எதிர்காலத்திற்கு ஆபத்து என நினைக்கின்றன. சித்தாந்த ரீதியான முரண்பாடு மட்டுமல்லாமல் பிராந்திய கட்சிகளின் இருப்பையே பாஜக கேள்விக்குறியாக்க முயற்சி செய்து வருவதால் எதிர்காலத்தில் கூட பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பே இல்லை என stalin நினைக்கிறார். எனவேதான் வரும் தேர்தல் யார் பிரதமர் ஆகப் போகிறார் என்பதற்கானதல்ல, யார் பிரதமர் ஆகக்கூடாது என்பதற்கானது என அவர் முழங்கி வருகிறார். அதேபோல தமிழ்நாட்டில் பாஜகவை காலூன்ற விடக்கூடாது என்பதும் அவரது நோக்கமாக உள்ளது.
இந்தியாவை யார் ஆளணும் என்பதற்கான நாடாளுமன்ற தேர்தல். இந்தியா கூட்டணி தான் ஆளணும்னு நாம் சொல்றோம்.
அதற்கு ஏற்ப பாஜக எதிர்ப்பு மனநிலை கொண்ட கட்சிகளை இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கூட்டணிக்குள் கொண்டு வந்து அந்த கூட்டணியை இன்று வரை சிந்தாமல் சிதறாமல் பாதுகாத்தும் வருகிறார். கூட்டணிக்குள் சிறு சலசலப்புகள் வந்தாலும் இரண்டாம் கட்ட தலைவர்களை வைத்து பேசாமல் stalin ஏ அவற்றுக்கு நேரடியாக முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறார்.
Many problems from B J P government during this journey.
அதனால்தான் திமுக தலைமையிலான கூட்டணி இன்று வரை ஐந்து தேர்தல்களை எதிர்கொண்டிருக்கிறது. கடந்த முப்பது ஆண்டுகால அரசியல் களத்தில் இது ஒரு அசாதாரண நிகழ்வு என அரசியல் விமர்சகர்கள் நினைக்கின்றனர். கிட்டத்தட்ட இதுவும் கூட பாஜகவுக்கு எதிரான stalin இன் காய் நகர்த்தல்தான். மற்றொரு பக்கம் பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறியது திமுகவுக்கு சாதகமாக பார்க்கப்படுகிறது.
ஏனெனில் கடந்த தேர்தலின் போது திமுகவுக்கு எதிரான வாக்குகள் அப்படியே பாஜக அதிமுக கூட்டணிக்கு சென்றது. ஆனால் இந்த முறை அதே திமுக எதிர்ப்பு வாக்குகளை அதிமுகவும் பாஜகவும் பிரிக்கப் போகின்றன. இதனால் திமுகவுக்கு பல இடங்களில் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக தொடங்கியிருக்கிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அவர் அதிமுக தலைவர் பொறுப்பை ஏற்றவுடன் சந்திக்க இருக்கும் முதல் தேர்தல். மேலும் பாஜகவின் ஆதரவில்லாமல் சந்திக்கும் தேர்தல் என்பதால் தேர்தல் வெற்றி என்பதை விட தனக்கு தமிழ்நாட்டில் வாக்கு வங்கி எவ்வளவு இருக்கிறது என்பதை நிரூபித்து காட்டுவதில்தான் அவர் அதிகம் கவனம் செலுத்தி வருகிறாரே தவிர கூட்டணியை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. இதனால்தான் பாமக கூட கடைசி நேரத்தில் பாஜக கூட்டணியில் சேர்ந்தது. இதுவும் stalin-க்கு சாதகமாக இருக்கிறது. ஆனால் பாஜகவும் முன்னெப்போதையும் விட தமிழ்நாட்டையும் தீவிரமாக அணுகத் தொடங்கியிருக்கிறது. அதிமுகவை தாண்டி திமுகவின் வாக்கு வங்கியை சிதைப்பதுதான் அதன் நோக்கமாக இருக்கிறது. தனித்து நின்று ஒரு இடத்தில் வெற்றி பெற்றுவிட்டால் கூட பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கிறது என்ற பிம்பத்தை மக்களிடையே ஏற்படுத்தி விடலாம் என அந்த கட்சி நினைக்கிறது. எனவேதான் கடந்த ஓராண்டு காலமாக பிரதமர் மோடி தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் அளிப்பதும், சமீபத்தில் அவர் அடிக்கடி தமிழ்நாட்டிற்கு வந்து சென்றதும், வடநாட்டில் மட்டும் பயன்படுத்தும் ரோட் ஷோ உத்தியை கோவையில் செயல்படுத்தியதும் நடந்திருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். எனவேதான் இந்த தேர்தல் stalin-க்கும் பாஜகவுக்குமான நேரடி மோதலாக பார்க்கப்படுகிறது. மற்றொரு பக்கம் செந்தில் பாலாஜி தொடங்கி பொன்முடி வரை முக்கிய திமுக அமைச்சர்கள் வரிசையாக வழக்குகளில் சிக்குவது திமுகவுக்கு பின்னடைவாக இருக்கிறது. அதேபோல udhayanidhi stalin-க்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவது மக்களிடையே வாரிசு அரசியலை பற்றி பேச வைத்திருக்கிறது. எனவே வாரிசு அரசியல், ஊழல் ஆகிய இரட்டைக்குழல் துப்பாக்கி இந்த முறை திமுகவுக்கு எதிராக பாஜக பரப்புரைகளில் பயன்படுத்தி வருகிறது. ஒருவேளை இந்தியா கூட்டணி மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றுவிட்டால் தனது தந்தை karunanidhi-யைப் போல stalin தேசிய அரசியலில் முக்கியத்துவம் பெறுவார். கட்சிக்கு எதிரான சிக்கல்களையும் சமாளித்து விடுவார். ஆனால் மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்தால் அடுத்த ஐந்து ஆண்டுகள் திமுகவுக்கு அவ்வளவு எளிதானதாக இருக்காது. வழக்குகள், அவதூறுகள், மத்திய அரசின் ஆதிக்கம் என அனைத்தையும் stalin சமாளித்தாக வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல் களத்தில் திமுக சந்திக்கும் எதிரிகள் நமக்கான அரசியல் எதிரிகள் மட்டுமல்ல, இந்தியாவின் எதிரிகள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எதிரிகள். ஆகவே இது வழக்கமான தேர்தல் அல்ல, ஜனநாயக அறப்போர் என்ற stalin-இன் இந்த அறைகூவல் எந்த அளவுக்கு சாத்தியமாக போகிறது என்பது விரைவில் தெரிந்துவிடும். ஒருவேளை தனது நோக்கத்தில் stalin தோல்வியடைந்தால் அது தென்னிந்தியாவின் அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கக்கூடும்.
இது இந்தியா கூட்டணிக்கும் பாஜகவுக்குமான யுத்தம் அல்ல, இது இந்திய நாட்டு மக்களுக்கும் பாசிச பாஜகவுக்குமான யுத்தம் என்பதை மறந்துடாதீங்க. இந்த யுத்தத்துல மக்கள் தான் வெற்றி பெறுவாங்க.